Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே விலாக் தான். பரணி பரணி தீபத்துக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா, அதுக்காக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு வாசலில் கழுவி விட்டுட்டேன். நில வாசலில் குங்குமம் மஞ்சள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டுட்டு கோலம் போட்டு விட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு கோலம் போட்டு விட்டுருக்கேன். நல்லா இருக்கா பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு மாவுக்கு அரிசி ஊற வைக்கலாம். இட்லி அரிசி காலி ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி அரிசி ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஊற வச்சாதான் நம்ம ஒரு மதியத்துக்குள்ளே அரைக்க முடியும். அதனால் சீக்கிரமே ஊற வச்சுட்டேன். மாவு இருந்தால் தான் வீட்லேயே கொஞ்சம் வேலை ஆன மாதிரி இருக்கும். மாவு இல்லைனால என்ன செய்யறது என்ன செய்யறது அப்படின்னு ஒரு யோசனையாகவே இருக்கும். மாவு இருந்தால் த சட்டுன்னு ஒரு இட்லியோ இல்லை தோசையோ சுட்டு ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்டுடலாம். அதனால் சரி கடகடன்னு ஊற வச்சுட்டேன். இது நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் செய்வேன். நல்லாயிருக்கும். எல்லாமே ரேஷன் அரிசி தான். பச்சை அரிசியும் புழுங்கல் அரிசியும். உளுந்து மட்டும்தான் கடையில் வாங்குவேன். அதுக்கப்புறம் ஊற வச்சு கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். நல்லா ஒரு த்ரீ டைம் வாஷ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு அரைக்க கொடுக்கும் போதும் ஒரு தடவை கழுவி கொடுத்து அனுப்புவேன். அப்புறம் விளக்குகள்லாம் ஊற வைக்க மறந்துட்டேன் நைட்டு. அதனால் இப்போ காலையில் எடுத்த உடனே எடுத்து சோப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு புது விளக்க தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெளியே சவுண்ட் கேட்டுச்சு, மழை சவுண்டாக இருக்குது, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மழை சரியான மழை பிடிச்சிச்சு. கோலமே நான் போடலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். சரி ஒன்றுமே போடாமல் இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அதனால சரி போடலாம் சின்னதாக அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டு விட்டேன். பார்த்தா சரியான மழை, ஃபுல்லாக நாசமாகிடுச்சு இடமே. எவ்வளோ எட்டின்னு இருக்குது பாருங்கள். எட்டிட்டு செம்ம மழை அடித்து தள்ளிடுச்சு கொஞ்ச நேரத்தில். உங்கள் ஏரியாலலாம் மழை பெஞ்சுதா? ஏற்கனவே மழை வந்து நிறைய இடங்கள்ல ரொம்ப எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் பார்த்துட்டு நான் உள்ளே வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலான்னு டிவி போட்டு பார்த்தா லீவ் சொல்லிட்டாங்க. சரி அப்போ சமையல் வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சாப்பாடு மட்டும் வடித்து அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு கிச்சனில் போயிட்டு க்ளீனிங் ஒர்க் தான் பார்த்தேன். இந்த கிச்சனுக்கு கீழே சாரி பூஜை ரூம் கிச்சனுக்கு கீழே நீட்டேன், சாரிங்க. பூஜை ரூமுக்கு கீழே அந்த ட்ராயர் மாதிரி வருதில்ல, அங்கே நான் வந்து மாக்கோலம் போட்டு விடுவேன். அது வந்து நல்ல நாளில் மட்டும்தான் எப்போவுமே க்ளீன் பண்ணி எடுப்பேன். அதை இன்றைக்கி க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுவிட்டு படத்துக்கெலாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் பூஜை சாமான்லாம் குத்து விளக்கு மேலேருந்து எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி தீபத்துக்கு எப்போவுமே நான் குத்து விளக்கு வச்சு ஏற்றுவேன். சரின்னு க்ளீன் பண்ணி நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன், குங்குமஞ்சள்லாம் விட்டு. அப்புறம் வெத்தலை நாளைக்கு தேவைப்படுது இல்லையா, சரி செடியிலேயே போய் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பறிச்சுட்டு வந்தேன். வெத்தலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருந்தது. இவ்வளோ நாள் வந்து சின்னதாக தான் இருக்கும், இந்த வாட்டி நல்லா பெருசாகவே வளர்ந்தது. இது வந்து நார்மல் நம்ம சாப்பிட்ற அந்த படைக்கிற வெத்தலை தான் இது. இன்னொன்று கமார் வெத்தலைன்னு சொல்லுவாங்க, அது நல்லா டார்க்கு க்ரீனாக இருக்கும், காரமாக இருக்கும். அது வந்து இப்போது வச்சுருக்கேன், ஒருத்தர் கொடுத்தாங்க எனக்கு, அது நான் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா துளுத்து வந்துச்சு. அது நான் நல்லா வ வளர்ந்த பிறகு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். எடுத்துன்னு வந்து கட் பண்ணி வச்சுட்ட பிறகு சரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டா வேலை முடிஞ்ச பிறகு உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிங்க கட் பண்ணி வைக்கலான்னு வந்துட்டேன். அந்த கட் பண்ணால் தான் கொஞ்சம் வேலையே எனக்கு ஆகும். கட் பண்ணி வச்சா ஸ்டி வேலை முடிஞ்சுச்சுன்னா ஸ்டிச் பண்ண உட்காந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிலாம் வச்சுட்டு இருந்தேன். சரி தீபம் ஏற்றி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இருக்காது, உட்காந்து வச்சிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு போய் வெட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு வந்து அவர் வேலைக்கு போகணும் இல்லைங்களா, அதனால் சரி நைட்டுக்கும் சேர்த்து செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் இட்லி தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். மதியமும் சிம்பிளாக தான் வெறும் ரசம் சிப்ஸ் பாக்கெட் வச்சு சாப்பிட்டுட்டோம். ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது இல்லையா இன்றைக்கி, அதனால் எல்லாமே சிம்பிளாக முடிச்சிட்டேன். வேலை இருக்கிற நேரத்தில் சமையலும் ஹெவியாக பண்ணோன்னா இன்னும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், அதனால் சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் பரணி தீபம் ஏற்றுறதுக்காக வந்து பூஜை ரூமை தொடச்சி கோலம் போட்டு விட்டு விளக்குக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அஞ்சு விளக்கு வச்சு தட்டில் விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டிச்சிங் வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங் வேலைக்கு வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அவ்வளோதான், என்னோடய ஸ்டிச்சிங் வேலை இதோட கண்டினியூ ஆகிடுச்சி. இன்றைக்கி
இந்த விளாக் இதோட முடிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.